இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நான் கூட நினைச்சிட்டு இருந்தேன் இந்த பணப்போட்டி டாஸ்க் இருக்குல்ல, இது ஸ்கெட்ச் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஸ்கெட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிளியரா ஜாக்லினுக்கு தான் போட்டிருக்காங்க. அவங்க போட்ட ஸ்கெட்ச் வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு மாதிரி தான் தோணும். ஏன்னா இன்னைக்கான எபிசோடு எண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பட்டமா தெரியுது, பக்காவா பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, பிரெயின் வாஷ் பண்ணி ஒருத்தவங்களை வந்து அந்த டாஸ்க்கை விளையாட வச்சிருக்காங்க அப்படின்றது கிளியரா புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா எப்படி சொல்றது, பிக் பாஸ் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் இருக்குல்ல, அந்த வார்த்தை ஒவ்வொன்றும் என்னன்னா அந்த டாஸ்க் நீ எப்படியாவது செஞ்சு முடிச்சிரு, எப்படியாவது செஞ்சு முடிச்சிரு அப்படின்ற மாதிரியே இருக்கு. அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோப் ஒன்று கொடுக்குறாருல, அந்த ஹோப் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா நீ வந்து இந்த டாஸ்க்கை வந்து பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி யாரா இருந்தாலும் அந்த நிலைமையில போய் நின்றுவோம். இப்போ Jacquline வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைக்கலாம் பாதியில ஓடி போயிட்டு ஓடி வந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி. ஆனால் அப்படி பண்ண முடியாதுங்க. ஏன்னா பிக் பாஸ் பேசின வார்த்தைகள் அந்த மாதிரி, உனக்கு நிரூபிச்சுக்க கடைசி தருணம் இதான், இதான் உன்னோட கடைசி சான்ஸ் அப்படின்னு நம்மளாம் சொல்லும் போது யாருக்கு வந்து திரும்பி வர தோணும்? யோசிச்சு பாருங்களேன். சௌந்தர்யா போகும்போது இதெல்லாம் சொன்னாரா? அதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் இங்க பார்த்தீங்கன்னா Jacquline போகும்போது பக்காவா பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பொண்ணை இப்படிலாம் ட்ரிகர் பண்ணா இப்படிலாம் இந்த பொண்ணு விளையாடிடும், ஸோ கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வர வாய்ப்பு இல்லை, ஸோ நம்ம போட்ட பிளான் வந்து எக்ஸிக்யூட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டா மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் தெரியுதுங்க. பக்கா ஸ்கெட்ச் போட்டு அந்த பொண்ணை வந்து தூக்குனா மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட் ஒன் பை ஒன்னா பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேர் இருக்கானுங்களே, இந்த சத்யா ஜெஃப்ரின் இந்த ரெண்டு கேரக்டர் இன்னைக்கு எபிசோட நோட் பண்ணீங்களா? எனக்கு பார்க்கும்போது செம்ம இரிட்டேட்டிங்கா இருந்தது. டேய் யாரா நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. முத்துக்குமரன் கூட கடைசியில வந்து எபிசோட் முடிய சொல்ல சொல்லியிருப்பாரு, போய் சண்டை போடலாமான்னு தோணுது அப்படின்ற மாதிரி. தீபா கூட கடைசியா வந்து சொல்லியிருப்பாரு, அவ்வளவுதான் பாத்தியா எப்படி பண்றானுங்க பாத்தியா அப்படின்ற மாதிரி. ஆனா எல்- இவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா பயங்கர ட்ரிகர் ஆகுது. ஒருத்தவங்க மிட் வீக் எவிக்ஷன் அப்பதான் பாத்தீங்கன்னா எவிக்டா வெளியே போறாங்க, அதுவும் அவ்வளவு அழுதுகிட்டே வெளியே போறாங்க. அவங்க அழுவும் போதே பாத்தீங்கன்னா சத்யாவும் ஜெஃப்ரியும் அந்த மாதிரி கேவலமா பாத்ரூம் சிரிச்சிட்டு இருக்கானுங்க. மச்சான் அதனால நடிக்கிறானுங்க நடிக்கிறானுங்க. இந்த ஜெஃப்ரியை வந்து தம்பி தம்பின்னு கூட வச்சு சுத்திட்டு இருந்ததுல Jacquline. ஸோ எப்படிப்பட்ட கேரக்டர்னு இப்பயாவது எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். சீரியஸாக சொல்ற ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க. உண்மையிலேயே கொஞ்சமாவது அந்த ஃபீலிங் இருக்கணும்ல, சரி Jacquline நம்மளை வந்து தம்பி மாதிரி பார்த்துக்கிட்டாங்களே, நம்ம கூட அவ்வளோ இது பாசமா இருந்தாங்களே அப்படின்ற மாதிரி கொஞ்சமாவது இருக்கணும்ல. கொஞ்சம் கூட அந்த ஃபீலிங்கே இல்லாம போயிட்டு ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு சிரிக்கிறானுங்க. இப்போ மத்தவங்கள பார்த்து சிரிக்கிறானுங்க கூட வச்சுப்போமே, அதாவது இப்போ எப்படி சொல்ல, ரியா பா- அழுவுறதை பார்த்து சிரிக்கிறாங்க, ரஞ்சித் அழுவுறதை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா Jacquline அழுகுறாங்களே, அதுல உங்களுக்கு ஃபீலிங் இல்லையா? சத்யா வந்து அண்ணா அண்ணான்னு சொல்றாங்களே, இந்த மாதிரி அந்த பொண்ணு அந்த அளவுக்கு அழுதுட்டு இருக்கு வெளியே போகும்போது. அதுவும் இந்த மாதிரி எப்படி சொல்றது, மக்கள் வந்து ஓட்டு போடாம வெளியே போனா பரவாயில்ல, இவனுங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போடல, அதனால எவிக்டாகி வெளியே போனானுங்க. ஆனால் Jacquline அப்படி இல்லையே, மக்களோட ஓட்டு இருக்க ஓட்டு இருந்தும் அவங்க வெளியே போறாங்கன்னா அது காரணம் என்னன்னா இந்த மாதிரி ஒரு கேம்ல வந்து தோத்து வெளியே போறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். மக்கள் ஓட்டு போடும்போது கூட மோஸ்ட்லி ஏத்துப்பாங்க, அதை ஓட்டு போடாம இருக்கும்போது கூட இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு விஷயம். அதாவது வீக்கெண்டான ஒரு எவிக்ஷன் நடக்கும்ன்றது எதிர்பார்ப்பாங்க, இந்த மாதிரி விஷயம் எதிர்பார்க்காம நடக்கிறது. ஸோ பதினஞ்சு வாரம் ஒரு பொண்ணு நாமினேட் ஆகி மக்கள் ஓட்டு போடாம வெளியே போல, இந்த மாதிரி ஒரு டாஸ்க்ல வந்து எதிர்பாராத விதமா வெளியே போகும்போது அந்த அளவுக்கு பிரேக் ஆகி அழுதுகிட்டு இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு என்ன வாயில் நல்லா வருதுங்க, இந்த ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருந்தானுங்க பாருங்க. அதை பார்க்கும்போது எனக்கு பயங்கரமா ஹிட் ஆயிடுச்சு. யாரா இவனுங்க இவ்வளோ மோசமான ஆளா இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் வந்தது. எனிவேஸ் இன்னைக்கு எபிசோட ஒன் பை ஒன்னா போயிடலாம் ஓகேங்களா? ஏன்னா ஃபுல் ரிவ்யூ பார்க்கணும்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பணப்போட்டி தான். ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பணப்போட்டி தான். பணப்போட்டி வச்சே பார்த்தீங்கன்னா இந்த வீக்கையும் சூப்பராக ஓட்டிட்டாங்க, இந்த எபிசோடையும் சூப்பராக ஓட்டிட்டாங்க அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். முதல்ல பார்த்தீங்கன்னா பவித்ரா பணப்போட்டி எடுக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான டாஸ்க்காக இருந்தது. ஸோ அந்த பவித்ரா பணப்போட்டி எடுக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் பவித்ரா வந்து செம்ம டஃப் போயிட்டு இருந்தது. ஏன்னா பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, இது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஒரு இது ஒரு ஒரு எப்படி சொல்ல ஒரு சான்ஸ் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் யாருமே பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது. ஸோ கேர்ள்ஸுக்கு மட்டும் தனியாக டெடிகேட்டாக ஒதுக்கினாரு.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினும் பவித்ரா ரெண்டு பேரும் இருந்தாங்க. ரெண்டு பேரும் நாங்க போறோம் போறோம்னு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து சண்டை போட்டு அந்த இடத்துல ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னேத்துக்கு இந்த ஸ்கிரிப்ட் பாத்தீங்கன்னா தலைகீழ மாறி இருக்கும். அந்த இடத்துல ஜாக்லின் விட்டு கொடுத்ததால, பவித்ராக்கு விட்டு கொடுத்ததால பாத்தீங்கன்னா மொத்தமா ஸ்கிரிப்ட் இப்படி மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ அந்த இடத்துல பவித்ரா பாத்தீங்கன்னா நின்னுட்டாங்க, நான் போய் தான் திருவேன் அப்படின்ற மாதிரி. ஜாக்லின் ஒரு கட்டத்துக்கு மேல சரி, இது இந்த பொண்ணுகிட்ட என்னடா இது இது பண்றது பேசுறது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க பவித்ரா பாத்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க. அவங்க ஒரு இதுல இருக்காங்கன்னா அதுலயே நிக்கிறாங்க. பவித்ரா நிறைய இடத்துல அந்த மாதிரி தான் நின்றுருக்காங்க. எனிவேஸ் அவங்களுக்கு தேவைன்ற பதில நிக்கிறது தப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி நிற்கும் போது பாத்தீங்கன்னா வேற வழி இல்லைன்னு இவங்களும் விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா பவித்ரா அந்த சான்ஸை சூப்பரா யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நான் கூட நினைச்சாங்க பவித்ரா யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. உண்மையிலே சொல்றேன், அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொட்டன்ஷியல் பொட்டன்ஷியலை போட்டாங்க. போயிட்டு அந்த பணப்பொடி எடுத்துட்டு வந்து அப்படியே டைவ் அடிச்சு விழுந்தாங்க பாருங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே ஓகே பவித்ராக்குன்னு ஒரு மொமெண்ட் ஒன்று கிரியேட் ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களே, அந்த மொமெண்ட் அதுதான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஃபீல் பண்ண வச்ச ஒரு மொமெண்ட்னு பார்த்தீங்கன்னா அந்த மொமெண்ட் தான். நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க அந்த எபிசோட்ல ஒரு விஷயம் மட்டும் கண்டினியூஸா நடந்துகிட்டே இருந்தது. யாரு வந்து இந்த மாதிரி பணப்பொடி எடுக்க போனாலுமே சரி, முத்துக்குமரனும் ரயனும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ப்ரிப்பரேஷன், ஷூ மாட்டி விடுறது, சோல் பயங்கரமா பார்த்துக்கிட்டானுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அவனுங்களுக்கு பணப்பொட்டி எடுக்கணுன்ற ஆசை ஓகேங்களா. ஒவ்வொருத்தரையும் ஓடி வரானுங்க ரெண்டு பேருமே சரி. ஆனா ஓடி வந்தாலுமே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தருக்கு அந்த சான்ஸ் போகும்போது அந்த இடத்துல எந்த ஒரு இதுவுமே இல்லாம அவங்களுக்கு வந்து ஐடியா கொடுக்கறது, இப்படி போய் எடு இப்படி போய் எடு அப்படின்னு நம்ம ஐடியா கொடுக்கறது, அதை பார்க்கும்போது பயங்கரமா இருந்தது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா வின்னிங் பிரைஸ்ல இருந்து அமௌண்ட் குறைஞ்சிட்டு இருக்கு. மோஸ்ட்லி முத்துக்குமரனுக்கு வந்து தெரியுங்க, அதாவது நம்ம தான் வின் பண்ண போறோன்னு. வின்னிங் பிரைஸ்ல இருந்து அமௌண்ட் குறையுது. அந்த மாதிரி ஃபீலிங் எதுவுமே இல்லாம ஓகே நம்மளுக்கு கிடைக்கல சான்ஸ், அவனுக்கு போக போறான், அவனை ப்ரூவ் பண்ண போறான், அவனுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரயனும் சரி முத்துக்குமரனும் சரி பயங்கரமா ஹெல்ப் பண்ண மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவித்ரா போய் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸே பயங்கரமா பாராட்டி தள்ளினாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் பொண்ணு, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பேர்ல பார்த்தீங்கன்னா முதல் பொண்ணு வந்து இப்போ இந்த போட்டி எடுக்குதுல. ஸோ அந்த விஷயத்தை எதுக்கு அவர் மென்ஷன் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்களாலையும் எடுக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை அவர் மென்ஷன் பண்ணது காரணம், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஜாக்லின் அதுக்கு சுனிதா இவங்களாம் பேசிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இது எப்படி இது பாய்ஸுக்கு மட்டும் ஃபேவரா இருக்கு அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அவங்க தானே ஸ்பீடாக ஓடுவாங்க, அவங்க தான் பார்த்தீங்கன்னா எல்லா வாட்டியும் சான்ஸ் கிடைக்கும், அவங்க தான் பணம் பொடி எடுக்க முடியும், நம்மளால ஓட முடியாது, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாங்களே. அந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்டு கார்டு போடுற மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை கொடுத்து கேர்ள்ஸ்ல மட்டும் இப்போ நீங்களே ஒருத்தவங்க போங்க அப்படின்னு சொல்லாம பவித்ரா போய் எடுத்துட்டு வந்தாங்க பார்த்தீங்களா. எடுத்துட்டு வந்து அவர் என்ன சொன்னாரு, இப்போ உங்கள்ல இருந்து ஒருத்தவங்க போய் எடுத்துட்டு வந்துட்டாங்களா, இந்த மாதிரி நாங்க செக் பண்ணும்போது எங்க டீம்ல இருந்து பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே வச்சு தான் செக் பண்ணுவோம். ஸோ இது கேர்ள்ஸாலேயும் பண்ண முடியும், எந்த விதத்துலையும் இங்க சளைச்சவங்க இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு போடு போட்டாரு. இந்த போடு போட்டோன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கும் சரி ஜாக்லினுக்கும் சரி பயங்கரமா ஹிட் ஆயிடுச்சு. எப்படியாவது அடுத்த இதுல போயே தீரணும்டா அப்படின்ற மாதிரி ஹிட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து எல்லாரும் காமனா வச்சாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நின்னாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணாங்க, சௌந்தர்யா மட்டும் நான் போய் தான் தீருவேன், கம்பல்சரி போய் நான் பண போட்டி எடுப்பேன், நான் வெளியே போனா கூட பரவாயில்ல, நான் போய் பண போட்டி எடுக்காம வரமாட்டேன், அது தொ- தொடாம வரமாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் அவ்வளோ பில்டப். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹவர் வந்து அந்த கான்வர்சேஷன் போது பிக் பாஸ் ஃபைனல் என்ன பண்ண டிசிஷன் எடுக்க முடியல. ஃபைனல் என்ன பண்றாரு, சௌந்தர்யா தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்கன்னு சொல்லிட்டு சௌந்தர்யாக்கு அந்த ஆப்ஷனை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அந்த மனுஷனை ஃபீல் பண்ணிருப்பாரு, இதுக்கு ஏன்னா அந்த ஆப்ஷன்லாம் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒரு இன்டென்ஷன் ஒன்று இருக்கும்ல, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேக்கா ஒரு ஆளால எப்படி இருக்க முடியும்னு தெரியலங்க. உண்மையிலே எத்தனை பேர் பிலீவ் பண்றீங்கன்னு தெரியல. சௌந்தர்யா உண்மையிலேயே அந்த விஷயத்தை பார்த்து பயந்து திரும்பி வந்தாங்கன்னு எத்தனை பேர் நம்புறீங்க? என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நம்பிக்கை இல்லை. ரயனுக்கும் அந்த நம்பிக்கை இல்லை, முத்துக்குமரனுக்கும் அந்த நம்பிக்கை இல்லை. ஏன் தெரியுமா?
ஒருத்தவங்க போகும்போதே அந்த ஐடியா இருந்தால் மட்டும்தான் பணப்போட்டி கிட்டே போக மாட்டாங்க. இல்லைன்னா எப்படி சொல்றது, அந்த பணப்போட்டி அங்கே இருக்குது, போகும்போது இப்படி திரும்பி வர ஒரு இன்டென்ஷன் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை திரும்பி போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டே வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தாட் இல்லைன்னா கண்டிப்பாக ஜாக்லின் மாதிரி போய் அவுட் ஆகிட்டு வேணா இருக்கலாமே தவிர மற்றபடி பணப்போட்டி கிட்டே போகாம தூரத்துல இருந்தே பார்த்துட்டு பயந்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வரது என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மூவ் நிறைய பேர் சொல்றாங்க. பக்கவா திங்க் பண்ணி வந்துட்டாங்கப்பா சௌந்தர்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது ஸ்மார்ட் மூவ் இல்லை, கேடித்தனமான ஒரு மூவ் தான். ஏன்னா மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டென்ஷனும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க மேல கேள்வியும் வரல. ஏன்னா அந்த டாஸ்க்ல வந்து நான் பங்கெடுத்துக்கிட்டேன்பா, நான் வந்து எப்படி சொல்றது, ஒரு எப்படி ஆறுதல் பரிசுன்னு சொல்லுவாங்களே, அந்த ஆறுதல் பரிசு எனக்கு கிடைச்சா போதும், எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி டெசிஷன் எடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு செம்ம ஃபன்னாக இருந்தது, எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் ஃபன்னாக இருந்தது அப்படின்ற ஒரே காரணத்தை வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க பிஆர் டீம் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறானுங்க. தூக்கி ட்விட்டரில் போட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களாடா எங்க தலைவியை, எங்க தலைவி பார்த்தீங்கன்னா அதில் வந்து எப்படி சொல்றது, போய் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி ஃபன்னு கேரண்டிடா அப்படின்ற மாதிரி எடுத்து ஓட்டுறானுங்க. டே உங்க தலைவி ஏமாத்துதுடா, ஊரே ஏமாத்துதுடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஜா இது ஆர்ஜி ஆனந்த் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து முன்னாடியே கெஸ் பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா போய் போட்டியெல்லாம் எடுக்காது, அது வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துடும் அப்படின்ற மாதிரி முன்னாடியே கெஸ் பண்ணாங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆர்ஜி ஆனந்தி, சுனிதா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பச்சையா தெரிஞ்சு போச்சு. ஃபேட்மேன் எல்லாருமே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, அது வந்து முன்னாடியே டிசைட் பண்ணிட்டு தான் போயிருக்கு. ஏன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு போயிட்டு எப்போ திரும்பி வரணும் அப்படின்னு இன்டென்ஷன் வருதோ போகும்போதே பார்த்தீங்கன்னா அது ரெண்டு ஐடியாவோட தான் போயிருக்கு. ஒன்று பணத்தை எடுக்கணும், இல்லை திரும்பி வரணும் அப்படின்ற ஐடியாவில் தான் போயிருக்கு. ஸோ திரும்பி வரணும் அப்படின்ற ஐடியாவில் தான் அது வந்திருக்கு. ஏன்னா பவித்ரா போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களாம் பயங்கரமான ஐடியா வச்சிருந்தாங்க. ஒன்று பணத்தை எடுக்கிறேன், அதாவது பொட்டி எடுக்கிறேன், பொட்டி எடுத்துட்டு முடிஞ்சா வீட்டுக்கு வரேன், இல்லைன்னா வெளியே போறேன். இதுதான் உண்மையான ஸ்பிரிட். அதாவது ஒரு கேமை வந்து இப்படி தான் அணுகணும். நான் வந்து ஆடுறேன், அதாவது இந்த இன்னைக்கான டைட்டிலே நான் தான் வச்சிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தோத்தாலும் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, அதாவது எப்படி சொல்றது, தோத்தாலும் ஜெயிச்சாலும் சண்டை டைலாக் அது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக செத்தாலும் பரவாயில்ல சண்டை செஞ்சு சாகணும் அப்படின்ற ஒரு டைலாக் தான் அது வந்து டைட்டிலாக வச்சிருக்கேன். அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் செஞ்ச சம்பவம் தான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பவித்ராக்கும் அது பொருந்தும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா பவித்ரா சொன்னதா தான், நான் போய் பொட்டி எடுக்கிறேன் ஒன்று, அப்படி இல்லைன்னா நான் வந்து வெளியே போறேன் அப்படின்ற அதெல்லாம் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அவங்க பேசுறது பாருங்க. அவங்க அவங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சு ஃபுல் ரிஸ்க்கை வந்து எடுத்து அந்த மாதிரி போய் ஒரு கேம் அணுகுறாங்க. நான் செத்தாலும் சண்டை செய்வேன் அப்படின்றது தான் அதுக்கான மோட்டிவ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால தான் நான் அது டைட்டில் வச்சதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு பொண்ணுங்களும் சரி இன்னைக்கு சேம் அதே தாட்டை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் அணுகுனாங்க. ஆனால் சௌந்தர்யா மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு தாட்லாம் இல்லை, நான் செத்தாலும் சண்டைலாம் செய்ய மாட்டேன், எப்படி சைலண்டாக உட்காந்துட்டு ஒரு ரியாக்ஷனை கொடுத்துட்டு ஓட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஏன்னா இந்த டாஸ்க் அவங்க அணுகுன விதம் இருக்குல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்காக தான் என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுதுங்க. நிறைய பேர் சொல்லலாம், அட சௌந்தர்யாவோட ஹேட்டர் ஹேட்டர் பண்ணினா சௌந்தர்யா கழுவி கழுவி ஊத்துறப்பா அப்படின்ற மாதிரி. உண்மையிலே இன்னைக்கான டாஸ்க் அவங்க அணுகுன விதத்தை பார்க்கும்போது எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணலைங்க. ஏன்னா ஜாக்லின் மாதிரி அவங்க போய் அவுட் ஆயிட்டு வெளியே போயிருந்தா கூட சரி செம்ம பேரோட வெளியே போயிருப்பாங்க. உண்மையிலே சொல்றேன், சரியான பேரோட வெளியே போயிருப்பாங்க. ஆனா ஜாக்லின் இன்னைக்கு வெளியே போனாங்க பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்றேன் அவங்களுக்கு பயங்கரமான பேர் வந்தது அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். அவங்க உண்மையிலே ஃபினாலே ஸ்டேஜுக்கு வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் அவங்களுக்கு வந்துருமா பார்த்தா கூட அதை விட இன்னைக்கு பயங்கரமான சப்போர்ட் தான். எல்லாரும் எல்லா ரிவ்யூவர்ஸும் இன்னைக்கு வந்து பயங்கரமா ஜாக்லினை பாராட்டாங்கன்னா காரணம் என்னது?
அவங்களோட அந்த அந்த ஒரு எஃபர்ட் இருக்குல்ல, அதாவது நான் வந்து போய் ரிஸ்க் எடுக்கிறேன், பிக் பாஸ் என்ன தான் பிரைன் வாஷ் பண்ணாலும் அவர் ஒரு பக்கம் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடுத்து வரேன், இருந்தாலும் அந்த ஒரு எஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான எஃபர்ட். நான் வந்து எப்படி சொல்றது, என்ன ப்ரூவ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனோட போய் அணுகுனாங்களே, நான் தோத்துருவேன் அப்படின்னு தெரிஞ்சு, ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லிட்டாங்க மேக்ஸிமம் நீ தோத்துருவேன் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, முன்னாடியே தெரியும், ஆக்சுவலாக இன்ஃபர்மேஷன் ஏத்தே வந்துருச்சு. இருந்தாலும் சொல்றேன், நம்மளுக்கு இந்த இதை லைவை பார்க்கும்போது நம்மளுக்கு ஃபீல் என்ன வருது, கண்டிப்பாக ஜாக்லின் தோத்துருன்னு தெரிஞ்சு எப்படிரா போகுது, ஏன்னா அழுகுறாங்க, முன்னாடியே அழுகுறாங்க. ஸோ அவங்க அழுவும் போது அவங்களுக்கு என்னன்னா பயம், அந்த அளவுக்கு எப்படின்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பயம் போகும்போது ஒரு ரெண்டு விஷயம் வருங்க. ஒன்று கோவம் வரும், நம்ம எதை பார்த்து பயப்படுறோமோ அது மேலே கோவம் வரும், அப்படி இல்லைன்னா அழுக வரும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு அந்த அளவுக்கு பயம், நம்ம எங்கே தோத்துருவோமோ தோத்துருவோமோன்ற பயம். அந்த பயம் தான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அழுகையாக முன்னாடியே வந்துட்டு இருந்தது. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன், ஒரு பொண்ணு இந்த இந்த எக்ஸ்ட்ரீமில் இருக்கு, இன்னொரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நான் வந்து பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கினா போதும்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்பி வரதெல்லாம் இருக்குல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா பக்கத்துலேயே நிற்க முடியாது. ஆனால் இவங்களுக்கு இவங்களுக்கான சப்போர்ட் இருக்குல்ல, எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக இருக்கு பாருங்க. சௌந்தர்யாக்கான சப்போர்ட் பார்க்கும்போது இந்த அந்த போயிட்டு திரும்பி வந்தாங்க பாருங்க, அந்த ஒரு கிளிப்பிங்கை வச்சு அந்த அளவுக்கு உருட்டுறானுங்க, எப்படி எப்படிலாம் உருட்டுறானுங்க அப்படின்ற மாதிரி இன்னும் அக்செப்ட் பண்ணவே முடியல. ஏன்னா ரயன் வந்து அவனுக்கு வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே தான் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி அவனால ஓப்பனாக பேச முடியல, என்னதான் இருந்தாலும் ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இருக்கு. ஆனால் ஆனால் முத்துக்குமரனும் சரி ரயனும் சரி கெஸ் பண்ணிட்டானுங்க, இந்த பொண்ணு வந்து பிளான் பண்ணிட்டு தான் போயிருக்கு. ஏன்னா போயிட்டு பாதியில திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க என்னதான் பயத்தில் வர மாதிரி ஒரு ரியாக்ஷன் உள்ள வந்து அழுகிற மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுத்தாலும் ஓப்பனாக சொல்ல வச்சுக்கோங்களேன், தூரத்துல இருந்தே பார்த்து அவங்க திரும்புறாங்கன்னா அவங்க ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு எடுக்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துட்டு வந்துடலாம், கிட்ட போயிட்டு பொட்டியை தொட்டுட்டு வந்தா கூட பொட்டியை கூட எடுக்க வேணாங்க, பொட்டியை தொட்டுட்டு வந்தா கூட பரவாயில்ல, இல்ல பொட்டிக்கு பக்கத்துல போனா கூட பரவாயில்ல, பொட்டி எங்கேயோ இருக்குது அதை பாட்டு திரும்பி வந்துட்டாங்க, பத்து செகண்ட் வந்து மிச்சம் இருக்குது. ஸோ அவங்க அதை அது என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போய் ட்ரையாவது அட்லீஸ்ட் பண்ணிருக்கலாம், ஒரு சான்ஸை வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து போனார்ல, விஷால் உண்மையில சொல்றேன் நிறைய வாட்டி பார்த்தீங்கன்னா விஷால் வந்து சேஃபாக விளாடலாம், ஒண்ணுமே விளையாட மாட்டான், ஒரு டாஸ்க்ல வந்து ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ண மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து தான் இருந்தது. உண்மையிலே விஷாலுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டாரு. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைச்சதுன்னா முத்துக்குமரனும் சரி ரயனும் சரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நீ போறனா போ, ஆனால் ஒரு டிமாண்ட் ஒன்று வச்சாங்க, போறேன்னா சௌந்தர்யா மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் சௌந்தர்யாக்கு விட்டு கொடுத்தோம், ஆனால் அந்த பொண்ணு என்னன்னா போயிட்டு வந்து எங்க ஏமாத்திருச்சு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது, போனா பொட்டி எடுத்துட்டு வரணும், இல்லைன்னா வெளியே போயிடு, இதுதான் உனக்கான இது, நீ பண்றனா சொல்லு, ஏன்னா நாங்கள் போனால் அதுதான் பண்ணுவோம், ஒன்று பொட்டி எடுத்துட்டு வருவோம், இல்லைன்னா லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல பொட்டி எடு பொட்டியோட தான் வருவோம், ஸோ இந்த மாதிரி நீ பண்றனா சொல்லு போ அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கப்புறம் விஷாலால வேற வழியே இல்லை. ஒன்று இவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு பேருமே ஒரு டிமாண்ட் டிமாண்ட் பண்ணிட்டாங்க, அதாவது நீ போயிட்டு பொட்டி எடுக்காமலாம் வரக்கூடாது, எங்களுக்கு அது வாக்கு கொடு, அது வாக்கு கொடுத்துட்டு ஓகேனா நீ போய் பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னா விஷாலுக்கு வேற வழியே இல்லை. சரி ஓகேடா நான் என்ன போய் அது பொட்டி எடுக்கணும் அவள் தானே கன்ஃபார்ம் எடுத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வாக்கு கொடுத்தாரு. அதை நம்பி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிவ் அப் பண்ணாங்க. கிவ் அப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் போனார். உண்மையிலே சொல்றேன், விஷால் அதுல இருபத்தஞ்சு செகண்ட்லேயே முடிச்சார் அப்படின்றது விஷாலோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அங்கே பெஸ்ட்டாக இருந்தது அப்படின்றது ஆப்வியஸாக பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா விஷால் வந்து இவ்வளோ சீக்கிரம் முடிப்பார், ஏன்னா முப்பது செகண்ட் கொடுத்தாங்க டைம், ஸோ அதில் இருபத்தஞ்சு செகண்ட்லேயே முடிச்சது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா விஷால் வந்து நான் அந்த அளவுக்கு ஓடி பார்க்கல இந்த பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் விஷால் வந்து பயங்கரமாக ரன்னிங்லாம் பண்ணி நான் பார்க்கல. ஸோ அப்படி இருக்க விஷால் வந்து இருபத்தஞ்சு செகண்ட்ல முடிச்சது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரமான ஒரு விஷயமா தான் என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக சொல்றேன் ஃபீல் ஆச்சு. விஷாலுக்குன்னு ஒரு மொமெண்ட் வரும்ல, அந்த மொமெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த பல்ப் டாஸ்க்ல ஒரு இதில் கிரியேட் பண்ணாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் அந்த மொமெண்ட் வந்து விஷாலுக்குன்னு கிரியேட் பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். யோசிச்சு பாருங்களேன், இந்த விஷால் பவித்ரா இவங்கெல்லாம் எங்க இருந்தாங்கன்னே தெரியல, ஆனால் ஃபினாலே வீக்ல அவங்களுக்குன்னு ஒரு மொமெண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
ஒரு பக்கம் இது என்னதான் நல்லா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இந்த பர்ஃபார்ம் பண்ணவங்களா இருக்காங்களே, அவங்களாம் வெளியே போய் வெளியே போய் இந்த மாதிரி எப்படி எவிக்ட் ஆகிட்டு திருப்பி உள்ள வந்திருக்காங்களே, அவங்கள நினைச்சாதான் பாவமாகுது. ஏன்னா ஒருத்தன் வந்து தொண்ணூறு நாள் பர்ஃபார்ம் பண்ணி ஒரு மாதிரி பயங்கரமாக எப்படி எவால்வ் ஆயிருப்பானுங்க, அவனுங்களாம் வெளியே போயிருப்பானுங்க. ஆனால் இப்படி கடைசி ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரை தட்டிட்டு அவங்களோட உழைப்பில் தான் அந்த பேர் வந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அதை பீட் பண்ணுற அளவுக்கு இந்த பேர் வரும்போது அப்போ அவங்கள பார்த்தாலும் கொஞ்சம் பாவமாக தாங்க என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. ஏன்னா யோசிச்சு பாருங்க, தொண்ணூறு நாளாக பவித்ராவோட பர்ஃபார்மன்ஸ் வெளியே தெரியல, தொண்ணூறு நாளாக விஷாலோட பர்ஃபார்மன்ஸ் வெளியே தெரியல. ஸோ இப்போ இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்களோட உழைப்பில் தான் எடுத்திருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி உழைச்சாங்களே, ஸோ அவங்களாம் எப்படி சொல்ல காணாமல் போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக சொல்கிறேன், எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. எனிவேஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலும் சரி பவித்ராவும் சரி அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க. சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல நம்மளை ஏமாத்திட்டாங்க, வழக்கம் போல பிஆர் டீம் வச்சு அது ஒப்பேத்திட்டாங்க அப்படின்னு வேணா சொல்லலாம். இன்னொன்று அந்த பிஆர் டீம் வந்து இன்னொரு விதமாக பார்த்தீங்கன்னா இதை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னன்னா Jacquline வெளியே போகிறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பவி சௌந்தர்யா மேட்டரில் வந்து ரயனும் முத்தும் வந்து கோவப்பட்டது தான். இந்த மாதிரி போய் திரும்பி வந்துட்டு திரும்பி வந்துட்டு அப்படின்னு கோவப்பட்டதுனால தான் Jacquline வந்து போனாங்க. இல்லைனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டு திரும்பிலாம் வந்து, அதாவது மதியானமே இந்த மேட்டர் வந்து ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. லைவை பார்க்கும்போது தான் க்ளீனாக தெரியுது, டே ஸ்கெட்ச் போட்டதே பிக் பாஸ் டீம் தான்டா அப்படின்ற மாதிரி பக்காவான ஸ்கெட்சுங்க, கிளியர் ஸ்கெட்ச். அதாவது எப்படி சொல்றது, இந்த பொண்ணை தூக்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஸ்கெட்ச் போட்ட மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் இப்போ வந்து Jacquline மேட்டருக்கு வருவோம். ஸோ இப்போ வந்து பிக் பாஸ் என்ன பண்ண திருப்பி கூப்பிட்டு ஓகே இந்த வாட்டி வந்து எட்டு லட்சம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. திருப்பி முத்துவும் ரயனும் வந்தாங்க, Jacquline வந்தாங்க. அந்த முத்துக்குமரனை பார்த்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஃபேன்ஸே இப்போ திட்டிட்டு இருக்கானுங்க, டேய் என்னடா பண்ற, எங்களை ஏன்டா பக்கு பக்குன்னு ஆக்குற, எல்லா வாட்டி கூடும் போது போய் முன்னாடி நின்று கை தூக்குற, எவ்வளோ வாட்டி தான் நாங்கள் ஹார்ட் அட்டாக் வர மாதிரி எப்படி ஃபீல் பண்ண முடியும், தயவு செஞ்சு சொல்றேன் அவனை சும்மா இருக்க சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி மீம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது பறந்துட்டு இருக்கு. ஏன்னா மொதல் தடவை முத்து போய் அந்த ஐம்பதாயிரம் எடுக்க போனாரு, அப்பயே பார்த்தீங்கன்னா வெளியில பல பேருக்கு ஹார்ட் அட்டாக், இவன் வருவானா மாட்டானா வருவானா மாட்டானா அவ்வளோ மீம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முத்து ஃபேன்ஸ் வந்து வெளியே அதிகமாக தான் இருக்காங்க, இல்லை அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இருந்தாலும் இப்போ இவன் வந்து ஒவ்வொருத்தரையும் போய் கை தூக்கும் போது எங்கேயாவது மாட்டிப்பானோ சிக்கிடுவானோ, இப்போ Jacquline சிக்கினாங்களே அந்த மாதிரி எங்கேயாவது சிக்கிடுவானோ அப்படின்ற மாதிரி தான் மொத்த பேருக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் இருந்ததுன்னு தோணுது. எனிவேஸ் ஆனால் இதுக்கப்புறம் இதுல வந்து பார்த்தீங்கன்னா Jacquline வந்து பிக் பாஸ் முன்னுரிமை கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னா ஸ்கெட்சே Jacquline தானே, அதனால தான் முன்னுரிமை கொடுத்தாரு. Jacquline முதல்ல அது போறதுக்கான காரணம் என்ன தெரியுமா, பிக் பாஸ் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு இந்த டாஸ்க்கை பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஆறு பேரும் பேச சொன்னாரு. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா அஞ்சு பேரும் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு போய் கலந்துக்கிட்டாங்க, சௌந்தர்யா வந்து கலந்துக்கிட்டாங்க, மிச்சவங்களாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அப்படின்னும் போது Jacquline மட்டும் கலந்துக்கவே இல்லையே அப்படின்ற ஒரு கில்ட் இருக்கு. ஸோ அதுல அங்கேயே பார்த்தீங்கன்னா அவங்க அழுதுட்டு தான் வந்து உட்காந்தாங்க, என்ன ப்ரூவ் பண்ணிக்க முடியல அப்படின்ற மாதிரி. பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரூவ் பண்றதுக்கு கடைசியா ஒரு சான்ஸ் தரேன், இந்த சான்ஸ் தான் உங்களை ப்ரூவ் பண்றதுக்கான கடைசி வாய்ப்பு அப்படின்ற மாதிரி பில்டப் ஓவர் பில்டப் ஏத்துறாரு, ஹைப் ஏத்துறாரு. கேஜிஎஃப் ராக்கி பாய் மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைப் ஏத்துறாரு, ஹைப் ஏத்தி ஏத்தி ஒரேடியா போட்டு தள்ளிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நான் ஆல்ரெடி சொன்னாலும் அது எலிப்பொறி எலிப்பொறின்னு, அந்த எலிப்பொறி அந்த வலையில பார்த்தீங்கன்னா எலி வலையில பார்த்தீங்கன்னா Jacquline போய் எப்படி சொல்ல வசமா சிக்கினா மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் தோணுது. ஏன்னா பயங்கரமா பில்டப் கொடுத்து ஒரு மாதிரி வா வா வான்னு அந்த வடிவேல் அந்த காமெடியில பார்த்தீங்கன்னா கிட்னி எடுக்க வா வான்னு கூப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் Jacquline வா வான்னு கூப்பிட்டாரு. எட்டு லட்சம் எட்டு லட்சத்தை வச்சுட்டு வா வா உன்னை ப்ரூவ் பண்ணிக்கோ, உனக்கான கடைசி சான்ஸ் தான் வா வான்னு கூப்பிட்டது காரணம் என்னது, எனக்கு தேவை ஒரு மிட் வீக் எவிக்ஷன், அது நீ தான் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிட்டுருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ் டீம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபினாலேக்கு அஞ்சு பேரை கூட்டு போகணும், ஒருத்தனை கம்பல்சரி தூக்கி தான் ஆகணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச், அந்த ஸ்கெட்ச் வந்து பார்த்தீங்கன்னா Jacquline அமைஞ்ச மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது.
எனிவேஸ் பயங்கரமாக ஹைப் ஏற்றினாரு ஜாக்லின், அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டாங்க. ஸோ எண்பது மீட்டர் முப்பத்தஞ்சு செகண்ட் இருந்தது ரொம்ப டஃப்பான விஷயம். அதுலேயும் ரயன் பார்த்தீங்கன்னா படிச்சு படிச்சு சொன்னார், இதே இது ஜாக்லின் உன்னால் முடியாது, பாதியில் திரும்பி வந்துரு, உன்னால் முடியாது. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அவன் அவ்வளோ தூரம் சொல்கிறானே, முத்துவும் சொன்னாப்புல போ ஜாக்லின் முடியாது திரும்பி வந்துரு அப்படின்ற மாதிரி. மஞ்சரி வந்து சொன்னாங்க ஏதாவது ஒன்று தோணுச்சுன்னா பேக் அடிச்சிரு மச்சான் அப்படின்ற மாதிரி எவ்வளோ பேர் சொல்லியும் ஜாக்லினுக்கு வந்து மைண்டில் என்ன தெரியுமா இருந்தது, பிக் பாஸ் வந்து கடைசியாக அந்த ஓடும் போது ஒன்று சொன்னார் பாருங்க, உங்களுக்கான கடைசி வாய்ப்பு இதுதான் அப்படின்னு நினச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடம் அந்த அந்த இது வாய்ஸ் பார்த்தீங்கன்னா யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னா மைண்டில் வந்து ஃபீட் பண்ணிடுறாங்களே, கடைசி சான்ஸ் தான், கடைசி சான்ஸ் தான், ஸோ இதுதான் உனக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கான கடைசி வாய்ப்பு அப்படி யாருமா சொன்னா அப்படி ஒன்றுமே இல்லையா. ஃபினாலேல போயிட்டு நீ ஒரு மூணாவதோ ரெண்டாவதோ வந்தோன்னா அதுவும் நல்ல பேர் தான் அப்படின்னு மாதிரி தோணுது. இது அதோட பெட்டரான பேர் தான் இப்போ வாங்கியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அந்த மாதிரி போனாலும் பெட்டரான பேர் தானே. பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மண்டை கழுவிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக மண்டை கழுவு வந்து பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இவங்க அவ்வளோ பேரும் சொல்றாங்க உனக்கு வாய்ப்புக்கு ரொம்ப கம்மி, வாய்ப்பு கம்மி அப்படின்ற மாதிரி ரயன் வந்து கிளீனாக சொல்லிட்டாரு. பாயிண்ட் பை பாயிண்டாக சொல்றாப்புல, ஜாக்லின் உனக்கு வந்து பவித்ரா மாதிரி நீ ஓட, பவித்ரா ஸ்பீடுக்கு ஓடினாலே நீ வந்து சேர்றதுக்கு நாற்பது செகண்ட் ஆகும், ஸோ எப்படி இருந்தாலும் அவுட் ஆயிடுவ அப்படின்ற மாதிரி கிளியராக சொன்னாப்ல. இருந்தாலும் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதெல்லாம் கேட்காம பிக் பாஸ் சொன்னதை வந்து ரொம்ப பிலீவ் பண்ணிட்டாங்க. அவர் இந்த அளவுக்கு நம்மளை நம்புறாரு, அதாவது நாம ஜாக்லின் உங்களை நம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கொடுத்த பில்டப்னால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் மேல அவ்வளோ அதீத நம்பிக்கை வச்சுட்டாங்க. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா கடைசியில் ரெண்டு செகண்ட் கூட உங்களுக்கு எப்படி கருணை காமிக்கல, ரெண்டு செகண்ட் அதிகமாயிடுச்சான் உடனே பார்த்தீங்கன்னா இது அவங்க வந்து உள்ள வந்துட்டாங்க. அதுதான் அங்கே ஸ்கெட்ச். ஜீரோ ஜீரோன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ள வந்துட்டாங்க. ஆனால் கடைசி அது கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு செகண்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த ரெண்டு செகண்ட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மாற்றத்தை கிரியேட் பண்ணணும்னு சத்தியமாக எதிர்பார்க்க மாட்டாங்க. இன்னொன்று அவங்க உள்ள வந்துட்டாங்க, ஓகே ஓடி, அதாவது எப்படி சொல்ல கிராஸ் பண்ண முடியல, முப்பத்தேழு செகண்ட் ஆயிடுச்சு, வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கோர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லல, ஓகேங்களா, ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி சத்யா இவங்களுக்கு வந்து சிரிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்க என்ன பண்றாங்க, இவங்க எதுக்கு இப்பயே ஆள வச்சிட்டு இருக்காங்க, ஹோப் கொடுக்காதீங்க, அதாவது நீ ஹோப் கொடுக்காதீங்கன்னு சொல்றது அது நல்ல விஷயம் தான், அது வந்து மாற்றுக்கருத்தே இல்லை ஜெஃப்ரி சொன்னது, ஓகேங்களா. ஏன்னா தெரியாம ஒரு விஷயத்தை சொல்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லல, சில பேர் ரியா மட்டும் பார்த்தீங்கன்னா நீ வந்துட்டு மச்சான் வந்துட்டு மச்சான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாங்க. மேபி அது அவங்க பாசத்துல சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆயிட்டாங்க, அதாவது நீங்க வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஜெஃப்ரியும் சத்யாவும் பண்ணது பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கர இரிட்டேட் ஆச்சு. சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப பயங்கரமாக இரிட்டேட் ஆச்சு. இவ்வளோ கேவலமான இருப்பீங்க அப்படின்ற மாதிரி. அதுவும் ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி கிட்டயும் சரி சத்யா கிட்டையும் நல்லா தான் பழகிட்டு இருக்காங்க. ரொம்ப எப்படி சொல்லுது, அவங்க கூட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் இருக்காங்க. அதுவும் ஜெஃப்ரி வந்து ரொம்ப தம்பி மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட பையன் ஒருத்தவங்க இவ்வளோ கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க, அவங்களோட ஹோப்பு ஃபுல்லாக போயிடுச்சு, ஃபினாலேல போய் நிற்க வேண்டிய ஒரு ஆளோட ஹோப்பு போகுது அப்படின்னும் போது அந்த இடத்துல கொஞ்சம் கூட இது இல்லாமல் கூச்சமே இல்லாமல் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருந்தது. சத்யா ஒரு பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருந்தது. இவனுங்க வந்து எப்படி சொல்றது, போகும்போது கூட ஓரளவு நல்ல பேரோட போயிட்டானுங்க. இப்போ வந்துட்டு ரொம்ப ரொம்ப பேரை கெடுத்துக்கிட்டானுங்களோ அப்படின்ற மாதிரி தான் என்ன கண்டிப்பாக பாருங்க, இது வந்து பயங்கரமான ஒரு இது எஃபெக்ட் வந்து கிரியேட் பண்ணும். ஏன்னா ஆல்ரெடி ஜாக்லினோட ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சுட்டு இருக்கானுங்க. அதாவது எப்படி சொல்றது, நம்ம ஆள் வந்து வெளியே போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கொந்தளிப்புல இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த ரெண்டு ஆடு சிக்கிச்சுன்னா விடுவாங்களா? என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா போட்டு பலியாடா அறுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் இன்னைக்கு ஆக்சுவலாக லைவ் வரலாம்னு நினைச்சேங்க, ஆனால் வர முடியல சில பல காரணங்கள். ஆனால் லைவ் வரணும், மேபி நாளைக்கு லைவ் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. லைவ் வரலாமா வேணாமான்றதை மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.